ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். தாவீது சவுலின் சால்வை தொங்கலை அறுத்து கொண்டது நிமித்தம் அவன் மனது அடித்துக் கொண்டிருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நான் வாசித்து கேட்டதான வேத பகுதியிலே தாவீதினுடைய அந்த மனசாட்சியானது அவரை மிகவும் அங்கே நோகடித்தது. அவருடைய மனசாட்சி நிமித்தமாக அவரை மிகவும் அங்கலாய்த்தவராக அவர் காணப்படுகிறார். காரணம், சவுலை தனக்கு சவுல் தனக்கு விரோதமாய் வந்த பொழுதும் தன்னுடைய கரங்களிலே சவுல் சிக்குண்ட பொழுதும் அந்நேரத்திலே கர்த்தருடைய கரமானது தாவீதோடு கூட இருந்தது, பாதுகாத்தது. சாதாரணமாக ஒரு சால்வனுடைய தொங்கலை அவர் அறுத்தது நிமித்தமாக அவருடைய மனசாட்சியானது மிகவும் தன்னை வாதித்தது என்று சொல்லி அவர் பார்க்கிறோம். தாவீது அவர் சொல்லுகிறதான பொழுது அவர் சொல்லுகிறார், கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணின என் ஆண்டவன் மேல் என் கையை போடும்படியான இப்படிப்பட்ட காரியத்தை நான் செய்யாதபடிக்கு கர்த்தர் என்னை காப்பாராக என்று சொல்லி தெய்வ சமூகத்திலே தன்னுடைய மனசாட்சி நிமித்தமாக அங்கலாய்த்தவராக அவர் ஜெபிக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சிறு சில வருடங்களுக்கு முன்பதாக பத்திரிகையில நீங்கள் ஒரு செய்தியை வாசித்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். நாற்பது வயது நிரம்பினதான ஒரு மனிதன் காவல் நிலையத்தில் கடந்து சென்று அங்கு காணப்பட்ட அதிகாரிகளிடத்தில் என்னை கைது செய்யுங்கள் என்று சொல்லி அவர் சொன்னார். காரணம், பத்து வருடங்களுக்கு முன்பதாக தான் ஒரு கொலை செய்தவன். அந்த கொலை நிமித்தமாக என்னுடைய மனசாட்சி திமும் தினமும் என்னை வாதிக்கிறது. என்னால் நிம்மதியாக இரவு நேரங்களில் தூங்க முடியவில்லை. அதனால் என்னை கைது செய்து நான் செய்த தவறுக்கு தகுந்த தண்டனை கொடுங்கள், அதிகபட்சமான தண்டனை எனக்கு கொடுங்கள் என்று சொல்லி மிகவும் அழுது முறையிட்டானா. அந்த கொலைகார மனிதனை மனதை எப்படியாக தனக்குள் அடித்து வாதித்துக் கொண்டிருந்தது என்பதை நாம் நன்றாக யோசித்துக் கொள்ள வேண்டும். அந்த மனிதனுடைய தலை துண்டிக்கப்பட்டதான பொழுது அவன் எழுப்பினதான அந்த அங்கலாய்ப்பின் துயர குரல் இந்த கொலைக்காரனின் உள்ளத்தில் ஒவ்வொரு நாளும் தொனித்துக் கொண்டே இருந்திருக்கலாம். உலகில் நீங்கள் உயிர் வாழ்வதை விட சாவது நல்லது என்று அவனுடைய மனசாட்சி தினமும் அவனை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மனசாட்சி ஒருவரையும் சும்மா விடாது. அது பயங்கரமானது. மனிதனை மனிதனுடைய அந்த மனசாட்சி என்பது சாதாரணமான ஒன்று அல்ல. அது குரல் கொடுக்க ஆரம்பித்து விட்டால் அதை அமைதிப்படுத்துவது என்பது எந்த மனுஷனுடைய பலத்தாலும் இயலாத ஒரு காரியமாகும். அதை ஒருவன் காயப்படுத்தி விட்டால் அந்த காயத்தை ஆற்றுவதற்கு பூலோகத்தில் தேவ ஆட்டுக்குட்டியானவருடைய அந்த பரிசுத்த ரத்தம் தவிர வேற எந்த ஒரு பரிகாரமும் கிடைக்காதுன்னு சொல்லி பரிசுத்த வேதாகமம் மிகவும் அழகாக சொல்லுகிறது. துர்மனசாட்சி ஒருவனை கட்டாயம் கொன்றுவிடும். மூன்று ஆண்டு காலமாக எல்லையற்ற அன்பின் சொரூபியாய் காணப்பட்டவன, உலக இரட்சகராய் காணப்பட்டவன நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அந்த பரம அன்பினாலே அழைக்கப்பட்டு சீசராக்கப்பட்ட யூதாஸ் அவரை காட்டிக் கொடுத்த அந்த துரோகத்தை தாங்க முடியாமல் அவருடைய அந்த மனசாட்சி அவனுக்கு இடம் கொடுக்கவே முடியவில்லை. குற்றமில்லாத இரத்தத்தை நான் காட்டிக் கொடுத்ததினால் பாவம் செய்தேன் என்று தன் நண்பர்களுடன் புலம்பினான். அந்த காயப்பட்டு ரத்தம் வடிந்து கொண்டிருந்த அந்த துயர மனசாட்சி தூக்கு கயிற்று அந்த சீசனுடைய கரங்களில் எடுத்து கொடுத்தது. அவனுடைய இந்த பூலோக வாழ்க்கையை வானத்திற்கு பூமிக்கு நடுவாக கயிற்றில் தொங்கி மாளும் நிர்பந்தமான அந்த சூழ்நிலைக்கு தள்ளிவிட்டது அவனுடைய மனசாட்சி. ஆம், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யூதாஸ் தூக்கில் தொங்கி தற்கொலை செய்து கொண்டான். மனசாட்சி எப்பொழுதும் கூப்பிட்டு சொல்லும், கூப்பிட்டு கொண்டே செல்லும். மனசாட்சி கூப்பிடும் காரியத்தை நாம் ஆதியாகமம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்திலே நாம் பார்க்க முடிகிறது. மூன்று நாட்கள் சிறை வாழ்வுக்கு பிற்பாடு வெளியே கடந்து வந்ததான யோசேப்பின் சகோதரர்கள் தங்களுக்குள்ளாக பேசிக் கொள்ளுகிறார்கள். நம்முடைய சகோதரனுக்கு நாம் துரோகம் செய்தோம், அந்த அந்த துரோகமானது நம்மை சுமந்தது. அவன் நம்மை கெஞ்சி வேண்டிக் கொண்ட போது அவனுக்கு மன வியாகுலத்தை அல்லவா நாம் அவனுக்கு கொடுத்து அவனுக்கு செவி கூடாமல் போனோமே என்று சொல்லி, ஆகையால் இந்த ஆபத்து நம்முடைய வாழ்க்கையில நேரிட்டது என்று சொல்லி அவர்கள் சொல்லுகிறதை பார்க்கிறோம். யோசேப்பினுடைய சகோதரருடைய அந்த காயப்பட்ட மனசாட்சி எப்பொழுதும் கூப்பிட்டுக் கொண்டே இருந்தது என்பதை நன்றாக இங்கே காண முடிகிறது. தங்களுடைய அந்த மனசாட்சியின் குரலை மனிதர்கள் நிச்சயம் கேட்டு உணர்வார்களானால் எத்தனை எத்தனை பேர் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில நல்ல மனிதர்களாக காணப்படுவார்கள். தேவனுடைய பிள்ளைகளை, இந்த கிருபையின் காலத்தில் தெய்வ சமூகத்திலே கடந்து சென்று உங்களுடைய மனசாட்சி எங்கெல்லாம் கறைப்படுத்தப்பட்டிருக்கிறது, எங்கெல்லாம் எதிர்த்து நின்று அதுக்கு அடங்கப்பட்டு அடக்கப்பட்டிருக்கிறது, எங்கெல்லாம் அது கலங்கப்படுத்தப்பட்டு கடினப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை பரிசுத்த ஆவியானவருடைய ஒத்தாசையினால் கண்டுபிடித்து அவைகளெல்லாம் தேவனுக்கு முன்பாக சரி செய்து கொள்ளுங்கள். காலத்தை கடத்த வேண்டாம். நம்ம தேவன் பட்சிக்கிற அக்கினியாய் காணப்படுகிறார் என்று வசனம் சொல்லுகிறது. அதற்காக தெய்வ கிருபைகளை கர்த்தர் ஒவ்வொரு நாட்களும் உங்களுக்கு கொடுப்பாராக. நல்ல மனசாட்சியோடு கூட தெய்வ சமூகத்திலே கடந்து சென்று நாம் செய்த சின்ன சின்ன தவறுகளுக்கோ பெரிய தவறுகளுக்கோ தெய்வ சமூகத்திலே கடந்து சென்று நம்முடைய மனசாட்சி நிமித்தமாக தேவ சமூகத்தில் கடந்து சென்று நாம் முறையிட்டோமானால் கர்த்தர் நமக்கு மன்னிப்பார், மனம் இறங்குவார், தயவு பாராட்டுவார். இந்த தயாளுவாகிய கிறிஸ்து ஒவ்வொரு நாட்களும் உங்களுக்கு கிருபை செய்வார். தேவ சமூகத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். குற்றமுள்ள மனசாட்சியோடு அல்ல, குற்றமற்ற நல் மனசாட்சியோடு கூட அவருக்கு அவருடைய வருகைக்கு எதிர்கொண்டு நில்லுங்கள். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வதிக்கப்பட்டதான அந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, ஒவ்வொரு நாட்களும் நல் மனசாட்சி உள்ளவர்களாக நாங்கள் உம்மை எதிர்கொண்டு உம்முடைய வருகைக்காய் காத்திருக்கிற பிள்ளைகளாக இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில எல்லாருக்கும் முன்பதாக உமக்கென்று பக்தியுள்ள ஒரு வாழ்க்கை வாழத்தக்கதான கிருபைகளை தேவன் யாவருக்கும் நீர் கொடுப்பீராக. மனிதர்களுக்கு முன்பதாகவும் உமக்கு முன்பதாக ஆண்டவரே நல்ல பிள்ளைகளாக நல்ல மனசாட்சி உள்ளவர்களாய் காணப்பட்டு மனசு எங்களுடைய மனசாட்சி நிமித்தமாய் நாங்கள் செய்து போன எல்லா விதமான காரியங்களையும் தேவ சமூகத்தில் அறிக்கை செய்கிறவர்களாய் மனிதர்களுக்காக மனிதர்களுக்காக விரோதமாய் செய்து போன சகல விதமான காரியங்களை அவர்களோடு கூட மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாகி உம்மை ஒவ்வொரு நாட்களும் ஆண்டவரே உமக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாய் வாழ்வதற்கு என் தேவன் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வீராக. அப்படிப்பட்ட கிருபையில கொடுத்து தகப்பனை வழி நடத்துங்க. ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.